நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைக்கி நாம் பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் அதிகமாக விலை போகக்கூடிய ரெண்டு ரூபா நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. நல்லா கவனிங்க. இந்த நாணயங்கள் இங்கே இருக்குதுங்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையும் இந்த நாணயங்கள் வந்து பரவலாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிற மின்ட்டு மார்க்குகள் அங்கே இருக்குதான்னு பாருங்கள். வருஷமும் மின்ட்டு மார்க்கும் அங்கே இருக்குதாங்கிறத நீங்கள் செக் பண்ணிட்டு தான் எனக்கு கால் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா போன வீடியோவில் ஒரு ரூபாயை பற்றி போட்டிருந்தேன். ஒரு நாலஞ்சு சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணாங்கன்னா, என்னங்க நாலாயிரத்தி ஐநூறுரூபாங்கிறீங்க, திடீர்னு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறீங்க, அப்புறம் இருபது ரூபா தான் போகுன்றீங்க, இரநூறுவா தான் போகுங்கிறீங்க அப்படின்னாங்க. அதாவது அதாவது மதிப்புக்கு அதாவது தரத்துக்கு உரியது அந்த விலைக்கு போகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி நான் சொல்கிற அந்த வருஷமும் மின்ட்டு மார்க்குகளும் கரெக்டாக கவனமாக பார்த்துக்கோங்க. தம்ப்நெயிலை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணாதீங்க. இந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய உருவங்களை பார்த்துட்டும் நீங்கள் உடனே ஃபோன் பண்ணிடாதீங்க. நான் எந்த வருஷம் சொல்கிறேன், எந்த நாணயசாலையில் அடித்தாங்கங்கிற விவரத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த நான் சொல்கிற நாணயங்களை மட்டும் விட்டுட்டு மற்றதை தான் நீங்கள் காட்டுறீங்க, போடுறீங்க. இந்த மாதிரியான நாணயங்களை நீங்கள் தேடணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். ஏன்னா உங்களுடைய தேடல் வந்து ஏமாற்றத்தில் முடியக்கூடாதுங்கிறது தான் என்னோடய எண்ணம், சரிங்களா? முன்னையெல்லாம் எல்லாத்தையும் இந்த rare coin, scarce coin, common category coin இப்படி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு உங்களுக்கு நான் பல வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் அதனால தான் உங்களுக்கு ஒரு வேளை புரியலையோ இல்லையோ தெரியல. அதனால தான் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ரேர் காயின்கள்லாம் ஒரு வீடியோ, ஸ்கேர் காயின் ஒரு வீடியோ, எரர் காயின் ஒரு வீடியோ, இந்த மாதிரி உங்களுக்கு போ போட்டு உங்களுக்கு புரிய வைக்கலாம். எந்த நாணயம் எப்படி என்ன விலை போகும், இல்லை எது ம விலை போகாது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் சேமிப்புக்குரிய நாணயங்களை மட்டுமே இனி நான் வீடியோவாக போடலான் இருக்கேன். என்னங்க, அதனால் நல்லா கவனமாக வீடியோவை பாருங்கள். அதுலேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் ஏதாவது ஒரு முக்கியமான விவரம் சொல்லும்போது ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த விவரம் உங்களுக்கு தெரியாத போயிடும், சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல சர்தார் வல்லபாய் பட்டேல்.
இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காப்பர் நிக்கலில் ஆறு கிராம் எடையில் பதினோரு முனை வடிவம் வடிவம் கொண்ட இந்த நாணயம் அச்சடிக்கப்பட்டிருக்குதுங்க. சரிங்களா? இது வந்து எத்தனை மின்ட்டுகள் அடிச்சிருக்கிறாங்கன்னா நாலு மின்ட்டில் அடிச்சிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா. இந்த நாலு மின்ட்லேயுமே வந்து பாம்பே வந்து ஸ்கேரு, அதாவது இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போகும். அதனுடைய புதுசு பழசு அப்படிங்கிற ஒரு தன்மையை வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு நாணயங்களை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதன் விலை அமையும். சரிங்களா? அடுத்தது கல்கத்தா. கல்கத்தா நாணயமும் ஸ்கேர் தான். அது பார்த்திங்கன்னா அதுவும் இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் அந்த அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகும். இல்லைன்னா இருபது ரூபாய்க்கு தாங்க போகும். ஹைதராபாத் நாணயம் பார்த்திங்கன்னா அது வந்து நல்ல ஸ்கேரில் இருக்குது. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது ரேராக கூட ஆகலாம். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து, அதாவது இந்த கண்டிஷனில் இருந்ததுன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் போகலாம். கடைசியாக நொய்டா மின்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த நாணயம் இதுதான் நொய்டா மின்ட்டு. மற்றதெல்லாம் சிங்கங்கள் மாற்றி அடிச்சிருப்பாங்க. இந்த நொய்டாவில் மட்டும்தான் இந்த இந்த சிங்கம் இருக்கும். சரிங்களா? நொய்டாவில் மட்டும்தான் இந்த சிங்கம் இருக்கும். M B type B type சிங்கம் இதில் தான் இருக்கும். எம் உங்களுக்கு இந்த மின்ட்டு மார்க்குகள் தெரியலன்னா இந்த மும்பை இருக்குது பார்த்தீங்களா, அது டைமண்ட் மார்க் இருக்கும். அதுக்கு நாலு நாளடைவில் தேஞ்சு போயிடுச்சுன்னா புள்ளி மாதிரி தான் தெரியும். நொய்டா மின்ட்டில் இருக்க புள்ளி மாதிரி தான் தெரியும். அதனால் அந்த மும்பை மின்ட் நாணயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்த இது அதில் வராது, இந்த சிங்கம் அதில் வராது. அதனால் நீங்கள் ஈஸியாக நொய்டா மின்ட்டு அப்படின்னு நீங்கள் மின்ட்டு மார்க்கை பார்க்காம கூட இதை பார்த்து எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? இது வந்து நூறுரூபாயிலேருந்து ரெண்டாயிரரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்தது சுபாஷ் சந்திர போஸ் நாணயங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஹைதராபாத் மின்ட்டு. ஆனால் விலை உயர்ந்ததுன்னு சொன்னது இது இல்லை, ஏன்னா அந்த நாணயம் என்கிட்ட இல்லை.
அதனால் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக இது வந்து தொண்ணூற்றி ஏழாவது வருஷ நாணயத்தை வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்காக இந்த நாணயத்துக்கு தான் விலை விலை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரேர் காயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிழையாய் அடிக்கப்பட்ட கல்கத்தா மின்ட்டு உள்ள நாணயம். கல்கத்தா மின்ட்டுனா தெரியும் இல்லைங்களா? வருஷத்துக்குள்ள எதுவுமே இருக்காது, இப்படி எதுவுமே இருக்காது. அது இவர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அந்த தொண்ணூற்றி ஏழில் அடிக்கிறதுக்கு பதிலாக தொண்ணூற்றி ஆறுலேயே நம்ம அரசாங்கம் அடித்து வெளியிட்டாங்க. அப்புறம் தவறாக அடிக்கப்பட்டதை உணர்ந்து அதையெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து திரும்ப வாங்கிட்டாங்க. அந்த பிழையாய் அடிக்கப்பட்ட நாணயம், திரும்ப பெறப்பட்ட அந்த நாணயம் இன்னும் மக்கள்கிட்ட இருக்குது. அது உங்கள் கையிலையும் இருக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம முன்னையெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு ஒரு விளையாட்டு விளையாடுவோம் பார்த்தீங்களா, நம்பர் மேலே கவனம் அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் இந்த வருஷத்து மேலே கவனம் வைங்க. மின்ட்டு மார்க்கை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா அது வந்து வருஷத்துக்கு எதுவுமே இருக்காது. ஒரே மின்ட்டில் அடித்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அந்த நாணயம் இருந்தால் அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அது ஒரே மினிட்டில் தான் அடித்தது. சரிங்களா? அடுத்தது சிவாஜி, சத்ரபதி சிவா பார்த்திங்கன்னா நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கங்க. நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தா, பாம்பே, ஹைதராபாத், நொய்டான்னு நாலு மினிட்லேயுமே மூணு மினிட்டுங்க வந்து ஸ்கேர் காயின் தான். இருபது ரூபாயிலேருந்து இரநூறு ரூபாய்க்கு வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஸ்கேர் காயினுங்க தான். ஆனால் பார்த்திங்களா, நட்சத்திரம் அடிச்சிருக்கோம். இது ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டு மட்டும்தான் இதில் வந்து ரேர். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இதனுடைய விலை இரநூறுபாயிலேருந்து மூவாயிரம் வரைக்கும் அதனுடைய சிறப்பு தன்மையை பொறுத்து. புதுசாக இருக்க இருக்கணும், யுஎன்சி கண்டிஷனில் இருக்கணும். அது அது கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரியான விலைகளில் போகும். சரிங்களா? அடுத்த வீடியோ ஐம்பது பைசாக்களில் உள்ள ரேர் நாணயங்களை பற்றி பார்த்துருவோம் அடுத்த வீடியோவில். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.